இந்த மாநாடு சிறுகனூரில் நடப்பதாக அறிவித்தார்கள். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது தமிழ்நாட்டிலே உள்ள பெருகனூரில் நடப்பது போன்ற ஒரு காட்சியை தந்து கொண்டிருக்கிறது. ஏதோ தமிழகமே திரண்டு வந்து இந்த மாநாட்டிலே பங்கேற்றதான உண- உணர்வை நமக்கு ஏற்படுத்துகிறது. விடுதலை சிறுத்தை கட்சிகள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே உள்ள இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சியினரும் வெற்றி வாகை சூடுவதற்கு இங்கு வந்து கூடியிருக்கிற அத்துணை சகோதர சகோதரிகளும் தங்களுடைய ஒட்டுமொத்தமான உ- உழைப்பை நிச்சயமாக செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அம்பேத்கர் தமிழ்நாட்டிலே பிறக்கவில்லையே என்று ஆ அப்படி பிறக்காத ஒரு குறையை, தமிழ்நாட்டிலே அம்பேத்கர் இல்லாத ஒரு குறையை திருமாவளவன் நிறைவேற்றி விட்டார். அவர் நிறைவேற்றுவது மட்டுமல்ல, அம்பேத்கர் உருவாக்கிய அந்த சட்டத்தை, இந்திய அரசியல் சாசனத்தை வரிக்கு விடாமல் பின்பற்றி அதனை இந்தியா முழுவதில் நிலைத்தக்கூடிய ஒரு அற்புதமான பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அவர் மேற்கொண்ட பயணம் நிச்சயமாக வெற்றி பெறும். அவர் சொல்லதை நீங்கள் கேளுங்கள், அவர் ஏவியபடி நடங்கள், அவர் இட்ட கட்டளை ஏற்று நடங்கள். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவே வாழும், இந்தியாவிலே உள்ள ஜனநாயகம் வாழும், இந்திய மக்கள் அத்தனை பேரும் வாழ்வார்கள். அதற்கு அத்தனை பேரும் ஒத்துழையுங்கள், ஒன்றுபடுங்கள் என்று கூறி பெரும் நன்றி சொல்லி கூறி.